ஹலோ, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது re reorganisation of state of India, இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் மறுசீரமைப்பு. அதாவது எந்தெந்த வருஷத்தில் வந்து எந்தெந்த மாநிலம் வந்து மறுசீரமைச்சாங்க, எப்படி பிரித்தாங்க, அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். Reorganisation of states in India, இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் மறுசீரமைப்பு. The States Reorganization Commission was set up in nineteen fifty-six, suggested the formation of uh, fourteen states and six union territories. At, pret- uh, at present, India comprises twenty-eight uh, states and eight union territories. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அமைக்கப்பட்ட மா மாநில மறுசீரமைப்பு ஆணையம் பதினாலு மாநிலங்கள் மற்றும் ஆறு யூனியன் பிரதேசங்களை உருவாக்க பரிந்துரைத்தது. தற்போது இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் பரிந்துரைத்தது. தற்போதுள்ள இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்த மாநிலம் இது வந்து அடிக்கடி கொஸ்டினில் கேட்பாங்க, எந்த வருஷம் வந்து ஸ்டேட் ரீ ஆர்கனைசேஷன் கமிஷன் வந்து உருவாச்சுன்னு கேட்பாங்க. இந்த உருவானும் போது ஃபஸ்ட் எவ்வளோ ஸ்டேட்டு எவ்வளோ யூனியன் டெரிட்டரிஸ் இருந்தான்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் இந்த இந்தியாவில் உள்ள மாநில மறுசீரமைப்பு அமைப்பு உருவாக்குனாங்க. உருவாக்கும் போது பதினாலு மா மாநிலங்கள் எட்டு ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு. பதினாலு மாநிலங்கள் மட்டும் ஆணைய ஆறு யூனியன் பிரதேசங்கள் அடங்கியது. இப்போது வந்து இருபத்தெட்டு மாநிலம் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது இந்தியாவில். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஸ்டேட்ஸ் வந்து கிளாசிஃபைடு இன்ட்டு ஃபோர் கேட்டகரிஸாக பிரிக்கிறாங்க. Part A, part B, part C and part D. இது வந்து எதில் வருதுன்னா முதல் அட்டவணை ஃபஸ்ட்டு ஷெடியூல்டில். மாநிலங்கள் நாலு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. பகுதி ஒன்று, பகுதி வந்து ஏ, பி, சி மற்றும் டி. எதுலன்னா முதலாம் அட்டவணை. Part A ruled by part ஏனா ruled by governor with selected state legislative. Andhra Pradesh first state and linguistic linguistic lines. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு.
பகுதி ஏ தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றத்துடன் ஆளுநர் ஆளுநரால் அளக்கப்படுகிறது, அமைக்கப்படுகிறது. அதுதான். அதில் ஆந்திர பிரதேசம் தான் மொழி வழியில் முதல் மாநிலம். எந்த வருஷம் மொழி வழியில் முதல் மாநிலம் ஆந்திர பிரதேசம் உருவானதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். இரண்டாவது வந்து நான் பார்க்க போகிறது வந்து Part B, former princely state, பகுதியாக முன்னாள் சுதேச மாநிலங்கள். Part C, former Chief Commissioner provinces and some princely state. பகுதி இ, முன்னாள் தலைமை ஆணையர்களின் மாகாணங்கள், சில சுதேச மாநிலங்கள். Part D, Andaman and Nicobar Island. பகுதி இ, அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள். செவன்த் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், ஏழாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கொண்டு வராங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து distinctions between Part A and Part B states are done away. ரெண்டாவது பாயிண்ட் வந்து Part C states are abolished. இந்த பார்ட் சி ஸ்டேட்னு என்னன்னு பார்த்தோம் நம்ம, former Chief Commissioner provinces and princely state, முன்னாள் தலைமை ஆணையர்களின் மாகாணங்கள் சில சுதே சுதேச மாநிலங்கள் வந்து ஒழிக்கப்பட்டது. Part C states were abolished. Made total number of முந்தைய erstwhile states fourteen and union territory sixteen. முதல்ல உருவாக்கும் போது எவ்வளோ பார்த்தா நைன்டீன் ஃபிஃப்டி மாநிலம் உருவாகும் போது பதினாலு மாநிலங்கள், ஆறு யூனியன் பிரதேசங்கள். பகுதி ஏ மற்றும் பகுதி ஆறு மாநிலங்களுக்கு இடையான வே வேறு நீக்கப்பட்டது. பகுதி ஏ மற்றும் பகுதி பி, அது பி பகுதி பி மாநிலங்களுக்கு இடையான வேறு நீக்கப்படுது. பகுதி சி மாநிலங்கள் ஒழிக்கப்பட்டன. பகுதி சி மாநிலங்கள் ஒழிக்கப்பட்டன. மற்ற முந்தைய மாநிலங்களில் பதினாலு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருந்தது. அதான் நாம் பார்க்குறோம். ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஆறு ஃபஸ்ட்டு வந்து பதினாலு மாநிலங்கள் மற்றும் ஆறு யூனியன் பிரதேசங்கள் இருந்தது ஸ்டார்டிங்கில். States formed by granting statehood, மாநில உரிமையை வழங்குவதன் மூலம் உருவாக்கப்பட்ட மாநிலங்கள்.
Himachal Pradesh, State of Himachal Pradesh Act nineteen seventy. Himachal Pradesh Himachal Pradesh மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. Manipur and Tripura North Eastern Area re reorganisation Act nineteen seventy one. Manipur மற்றும் திரிபுரா வடகிழக்கு பகுதிகள் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று. சிக்கிம் முப்பத் thirty sixth Constitutional Amendment Act எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. சிக்கிம் முப்பத்தாறாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் இது சிக்கிம். Goa Goa Daman and Diu reorganisation Act எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு, நைன்டீன் எயிட்டி செவன். கோவா டாமன் மற்றும் டியூ மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. Arunachal Pradesh, State of Arunachal Pradesh Act nineteen eighty six. Arunachal Pradesh Arunachal Pradesh மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. Mizoram, State of Mizoram Act nineteen eighty six. Mizoram மாநில மிசோரம் மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. Formation of Union Territories, Union பிரதேசம் உருவாக்கம். அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்டு, டெல்லி, லக்ஷதீப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், டெல்லி, லக்ஷதீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. இதெல்லாம் யூனியன் பிரதேசங்களாக உருவாக்கம். புதுச்சேரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சண்டிகர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. தாத்ரா நாகர் அவ ஹவேலி அண்ட் டாமன் டியூ ரெண்டாயிரத்தி இருபதில். ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் லடாக் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது. சத்தீஸ்கர் ஃப்ரம் மத்திய பிரதேசம் reorganization ஆக்ட் எந்த வருஷம்னா ரெண்டாயிரம். சத்தீஸ்கர் பிரதேச மத்திய பிரதேச மத்திய பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்து மூலிமா சத்தீஸ்கர் பிரித்தாங்க, உருவாக்குனாங்க. Uttarakhand from U P Uttar Pradesh reorganisation Act ரெண்டாயிரம். உத்தரப்பிரதேசிலிருந்து உத்தரகாண்ட் உத்தரப்பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் இரண்டாயிரம் வருடத்தில் உருவாக்குனாங்க. Jharkhand and Jharkhand from Bihar Bihar reorganisation Act ரெண்டாயிரம். பீகார்லேருந்து ஜார்க்கண்ட் பீகார் மாறு மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தில் உருவாக்கப்பட்டது. தெலுங்கானா and Andhra Pradesh Andhra Pradesh and reorganisation Act ரெண்டாயிரத்தி பதினாலு. ஆந்திராவிலிருந்து தெலுங்கானா ஆந்திர பிரதேச மறுசீரமைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலில் உருவாக்கப்பட்டது தெலுங்கானா.
Gujarat and Maharashtra from Bombay Bombay Reorganisation Act nineteen sixty. பம்பாயிலிருந்து குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பம்பாய் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. Nagaland from Assam State of Nagaland Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, நைன்டீன் சிக்ஸ்டி டூ. அசாமிலிருந்து நாகாலாந்து நாகாலாந்து மாநில சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. Haryana from Punjab Punjab reorgani reorganisation Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. பஞ்சாபிலிருந்து ஹரியானா மாநிலம் பிரிக்கப்பட்டது. பஞ்சாப் மறுசீரமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. Meghalaya from Assam North Eastern Area ரீகர reorganisation Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று. அசாமிலிருந்து மேகாலயா வடகிழக்கு பகுதிகள் மறுசீரமைக்கப்பட்டது. சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்னில் வந்து மறுசீரமைக்கப்பட்டது. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இது வந்து SSC, TNPSC, UPSC, ஆர்ஆர்பி, Railway க்கெல்லாம் கேட்பாங்க. நோட் எடுத்து வச்சுக்கோங்க. All the best.